வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திண்டுக்கல் ஏர்போர்ட் நகர் அருகில் அமைஞ்சிருக்க ஒரு சிறந்த வீட்டுமனை திட்டம் பார்க்க போறோம். இந்த ப்ராஜெக்ட் திண்டுக்கல் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்ல முக்கிய சாலையொட்டி அமைஞ்சிருக்கு. முக்கியமா எஸ்எம்பி ஸ்கூல்ல இருந்து வெறும் ஏழு நிமிஷம் தான் நம்ம சைட்டுக்கு. புதிய ரிங் ரோட் பக்கத்துல இருக்கனால ஃபியூச்சர் வேல்யூ நம்ம சைட்டுக்கு ரொம்பவே அதிகம். இந்த மனைப்பிரிவு டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு இருக்கு. Hundred percent clear title, legal tension இல்லாத சூப்பரான ப்ராஜெக்ட். மேலும் பத்திரப்பதிவு வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இது பையர்ஸுக்கு பெரிய வந்து அட்வான்டேஜாக இருக்கும். நாற்பது அடி, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி அகலமான தார் சாலைகள் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சோலார் தெருவிளக்குகள் இரவு நேரத்திலும் பாதுகாப்பான சூழல் இருக்கும். நீங்கள் குடும்பமாக வாழ பூங்கா வசதி மற்றும் மரக்கன்றுகள் நிறைந்த பசுமையான சூழல் நம்ம சைட்ல இருக்கும். மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் வசதி இருக்கு. என்ட்ரன்ஸ்ல பெரிய ஆர்ச் நுழைவாயில் இருக்கும். இது ப்ராஜெக்ட்டுக்கு பிரீமியம் லுக்கை வந்து கொடுக்கும். முக்கியமா மனை வாங்கவும் வீடு கட்டவும் வங்கி கடன் வசதி இருக்கு. வசிப்பதற்கும் சரி, முதலீட்டுக்கும் சரி, இது ஒரு சேஃப் அண்ட் ஸ்மார்ட் சாய்ஸ். இந்த ப்ராஜெக்டை நேர்ல வந்து பார்க்க அல்லது முழு விவரம் தெரிஞ்சுக்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.